கடுக்காய் சாப்பிட்டா நம்ம நல்லா வாழ முடியுமான்னு கேட்டா 100% வாழ முடியும். யாருக்கெல்லாம் நோயற்ற வாழ்க்கை வேணும், மூளை, இதயம், ஈரல், நுரையீரல், சிறுநீரகங்கள், செரிமான மண்டலம், நரம்பு மண்டலம் பலமாக இருக்க வேண்டும் நினைக்கிறோமோ நம்ம அனைவருமே கடுக்காயை ஒரு மருந்தாக அல்ல, நித்திய காயகல்ப மருந்தாக தாராளமாக பயன்படுத்தலாம். கடுக்காயை நாம் பொடியாக சாப்பிட்டாலே போதும். வயிறு பொறுமல் இருக்கு, ஒரு மலச்சிக்கல் இருக்கு, இப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க தினமும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுக்காய் பொடியை வெந்நீர்ல கலந்து இரவு படுக்கும்போது சாப்பிடும்போது உங்களுக்கு தேவையான ஒரு நல்ல பலன்களை நீங்க ரொம்ப சீக்கிரமா உணர முடியும். காலை இரவு உணவுக்கு முன்பு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் பொடி எடுத்து ஒரு 300 மில்லி தண்ணீர்ல போட்டு நல்லா கொதிக்க வச்சு 100 மில்லியா குறைச்சி வடிகட்டி ஒரு குடிநீராக, அதாவது ஒரு கஷாயமா சாப்பிடணும். அந்த காலத்துல காயங்களை கழுவுவதற்கு என்ன தேவை? ஒரு ஆன்டிசெப்டிக்கான ஒரு திரவம் தேவை. கடுக்காய் கஷாயம் தான் அன்னைக்கு மிகப்பெரிய ஆன்டிசெப்டிக். இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்த வாழ்க்கை இருந்ததுனால தான் அவங்க எல்லாம் ஆரோக்கியமா இருந்தாங்க.